சார், திமுக அதிமுகவுக்கெல்லாம் புது விளக்கம்லாம் கொடுக்குற அளவுக்கு இப்ப வந்த இந்த மிக்ஜாம் புயலுடைய தாக்கம் இருக்குதா? ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா சார், தொடர்ந்து இதுக்கு காரணம் முழுக்க காரணம் திமுக தான் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாலுமே இதை நம்ம மழையை குறை சொல்றதா, இல்ல போகாத தண்ணியை அப்படியே தேங்கி நின்று அந்த தண்ணியை குறை சொல்றதா, இல்ல திமுக குறை சொல்றதா?
ஏங்க, நீங்க அதிமுக அரசு 2015 வெள்ளத்தை கையாண்ட விதம், இப்போது இவர்கள் கையாளக்கூடிய விதம் இரண்டையும் ஒப்பீடு அளவில் பார்த்துட்டே இருக்கிறாங்க.
ம் ம்
ஒப்பீட்டு அளவில் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப அவங்க 2015 சொல்றாங்க. திமுகவினுடைய அமைச்சர்கள் எல்லாருமே 2015 என்ன நடந்துச்சு சொல்றாங்க.
ம் ம்
ஏங்க, 2015 நீங்க நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம், நீங்க ஒண்ணு, செம்பரம்பாக்கம் ஏரி இப்ப என்னங்க பண்றாங்க?
ம்
22 அடி நீர் அந்த கொள்ளளவு வரைக்கும் வச்சுக்கிறாங்க, திறக்கிறது இல்லை.
ம்
அதுக்கு மேல வரக்கூடிய தண்ணி அப்படியே வெளியேற்றுறாங்க.
ம்
அது 6000 கண்ணடியாக இருந்தாலும், வினாடிக்கு 6000 கண்ணடியாக இருந்தாலும் வெளியேற்றிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்
இதுதானங்க.
புரியுது சார். இன்னும் இந்த புயலினுடைய தாக்கத்தினால இன்னும் நம்ம இங்கே ஷோவே பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் நெட்வொர்க் இஷ்யூ இருக்கு. நான் திரும்ப வரேன் கலை சார், திரும்ப வரேன் உங்ககிட்ட. கிஷோர், இப்போ என்னன்னா தொடர்ந்து யாரை நம்ம வந்து இப்போ குறை சொல்றது? ஏன்னா இத்தனை அந்த வருஷத்துல வந்தது, இந்த வருஷத்துல இந்த புயல் வந்தது, எல்லாமே சொல்லி. ஆனா ஏன் இப்போ வரைக்கும் படிப்பினை இல்லை? 4000 கோடி தான். இது ஏன் அந்த 4000 கோடி இப்போ பேசு பொருள் ஆகுது?
இல்லை, அதாவது
சொல்லுங்க கலை சார், கனெக்ட் ஆயிட்டாரு.
நான் பேசிட்டு
வரேன் கிஷோர், வரேன். சொல்லுங்க கலை சார்.
திடீர்னு ஏதோ ஜம்ப். அதுல வந்து அப்ப அந்த கேட்ச்மெண்ட் ஏரியாவில் கனமழை பெய்யும்னு சொல்லி அது நிபுணர்கள் சொல்லியிருந்தாங்க, ஆய்வு மையம் சொல்லியிருந்துச்சு.
ம் ம்
ஆனா அன்னைக்கு கனமழைனா 9 சென்டிமீட்டர், அதுக்கு தயாரா இருந்தாங்க. ஆனா என்ன பெஞ்சிச்சு தெரியுமா? கிளவுட் பஸ்டிங்ல 3 மணி நேரத்துல 50 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிச்சு செம்பரம்பாக்கம் கேட்ச்மெண்ட் ஏரியால, அதனோட நீர்பிடிப்பு பகுதியில.
ம்
அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, திடீர்னு 10,000 கண்ணடி தண்ணி உள்ள வருது. அவங்களுக்கு ஒரே வியப்பா இருக்குது, அதை வெளியேற்றுறாங்க. அந்த நேரத்துல தண்டோரா போட்டு இரவுல போய் மக்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்துல பார்த்தா 20,000 கண்ணாடி வருது, அடுத்து 30,000 கண்ணாடி வருது. இதெல்லாம் எதனால வருது? 50 சென்டிமீட்டர் மழை 3 மணி நேரத்துல நீர்பிடிப்பு பகுதியில பெய்ந்ததால. அது தவிர்க்க முடியாத ஒரு இயற்கை பேரழிவு. அந்த இயற்கை பேரிடரை எப்படி எந்த யாராலும் சமாளிக்க முடியுமா?
ம்
அதுல கொஞ்சம் பேர் இறந்தாங்க, பல பகுதிகளுக்குள்ள தண்ணி போச்சு, முதல் மாடி ரெண்டாவது மாடி கூட போச்சு. ஆனா அதையும் அந்த இயற்கை பேரிடர் இதையும் கம்பேர் பண்றது ரொம்ப தவறு.
ம்
இது உங்க கண்ணு முன்னாடியே நடக்குது.
ம்
நீங்க சில இடங்கள்ல 20 சென்டிமீட்டர் 25 சென்டிமீட்டர் அப்படி மழை பெய்யுது. அதை வந்து நீங்க பாக்குறீங்க. நீங்களே என்ன சொன்னீங்க? 20 சென்டிமீட்டர் மழை பெய்யும் வரைக்கும் ஒரு சொட்டு நிக்காது, அது அந்த மழை நீர் உடனடியாக வடிந்து விடும் சொன்னீங்களா இல்லையா?
ம் ஆ ஆ ஆ இதுதான் சார் இங்க பெரிய சிக்கலே உண்டு பண்ணிருச்சு.
ஆனா இப்ப என்ன ஆச்சு? எங்க வடிஞ்சிச்சு?
என்னன்னா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அமைச்சர் ஏன் இப்படி சொன்னாரு, அதனாலதான் நாங்க நம்பி வீட்டுக்குள்ளேயே இருந்தோம், இப்ப அவரு சொல்லி நாங்க நம்பி ஏமாந்து போயிட்டோம்னு சொல்றாங்க.
எங்கெங்க இல்ல எங்கெங்க வடிஞ்சிச்சு? இப்ப எங்க அதிமுக ஆட்சியில இந்த ரெஸ்டரேஷன் பீரியட் எப்பயுமே ரொம்ப குறைவா இருக்கும்.
ம்
அவங்க அதுல ரெக்கார்டே வச்சிருக்காங்க, வேர்ல்டு ரெக்கார்டே வச்சிருக்காங்க.
ம் ம்
இது தானே புயல் வந்து ஒக்கி புயல் எல்லாத்துலயுமே காலகட்டத்திலையும் மின், ஆமா வரதா மின் கம்பங்கள் அப்படியே தூக்கி எறியப்பட்டன அந்த புயல்ல, லட்சக்கணக்கான மின் கம்பங்கள்.
ம் கஜா புயல், வர்தா புயல், ம் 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 ம்
ஆனாலும் ஒரு நாள்ல ஒன்றரை நாள்ல அதை மீட்டெடுத்தாங்க, மின் இணைப்பை மீட்டெடுத்து கொடுத்தாங்க.
ம் 1 லட்சம் மின்கம்பங்கள் நட்டாங்க அதிமுக ஆட்சியில.
அது ரெக்கார்டு, அது ரெக்கார்டு, அது ரெக்கார்ட் ஆஃப் அ சார்ட்.
ஆமா.
சுனாமி.
ம் ம்
ஆனா இவங்களால என்ன காரணம் சொல்றாங்க? பல இடங்கள்ல தண்ணி தேங்குனதுனால மின்சாரம் கொடுக்க முடியலங்கிறாங்க.
ம் ம்
மின் இணைப்பு தர முடியாத காரணம் தண்ணி தேங்கி இருக்கிறதுனாங்க.
ஆ
தண்ணி தேங்கி இருக்கிற இடங்கள், தண்ணி தேங்கின இடமெல்லாம் தண்ணி வத்திருச்சுன்னு சொல்றாங்க.
ம்
தண்ணி வத்திக்கிட்டே இருக்குது, வடிஞ்சுக்கிட்டே இருக்குது, தண்ணி அங்க ஒண்ணும் தேங்கலைங்கிறாங்க. அந்த இடத்துல பிறகு மின்சார இணைப்பு தர மாட்டேங்கிறாங்க.
ம்
இப்ப MMDAல இருந்து ஒருத்தங்க என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் 2 பேரு சார்ஜர், போன் சார்ஜருக்காக அங்கிருந்து நடந்து இங்க வந்திருக்கிறாங்க என் வீட்டுக்கு.
ம் ம் நடந்தே.
ஆமா, ஏன்னா அங்க கரண்ட் கொடுக்கல,
ஓ ஓ
வேற ஒண்ணு வண்டி இல்லை, வாகனம்.
ஏன் சார் இது இங்க ஒரு சந்தேகம் வருதே, தண்ணி இருந்ததால கரண்ட் கொடுக்கல, சரி, தண்ணி தான் வடியுது இல்ல, வடிஞ்ச இடங்களுக்காவது ஏன் கரண்ட் கொடுக்கல?
ஆமா,
என்ன நோக்கம், உள்நோக்கம் ஏதாவது இருக்கா?
கரண்ட் கொடுக்கல. நீங்க அதான் சொல்றீங்க, கரண்டே எங்க இதுல 2 நாள் கழிச்சு தாங்க கரண்ட் கொடுத்தாங்க நான் வசிக்கிற பகுதியிலே, அயனாவரத்திலே. ஆனா மழை நின்று தண்ணி வடிந்து ஒரு நாள் ஆச்சு.
இல்ல அதுதான் எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னா, கரண்ட் கொடுக்காததுக்கு காரணமே என்னன்னா, எங்க டிவியை போட்டோ இல்ல போன்ல யூடியூப்ல இது பாத்துருவாங்களோ, அரசனுடைய நிர்வாக திறமையின்மை தெரிஞ்சிருமோ, அதனாலதான் கரண்ட்டை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாரு.
அது
அதை ஏற்றுக்கலாமா நம்ம?
அவ்வளவு அந்த அந்த கெட்ட எண்ணத்தோட செஞ்சாங்களா நான் தெரியல எனக்கு. ஆனா இவருடைய இயலாமை தான் பிரதான காரணம்.
ஓஹோ.
இவங்களால தங்களுடைய துறையில் இருக்கக்கூடியவங்களை, பணியாட்களை வேகமாக செயல்படக்கூடிய அந்த தன்மை, அதுக்கான ஊக்கம் தருவதற்கான இந்த எந்த இதுவுமே இவங்ககிட்ட இல்லை.
யார் சார் நடவடிக்கை எடுத்திருக்கணுங்கிறீங்க?
அந்த திறனே அரசாங்கத்திட்ட இல்லை. எல்லாமே டிலே ஆகுது. உணவுப் பொருட்கள் போய் சேர்றது டிலே ஆகுது.
ம்
என்ன மக்களை மீட்பதுல டிலே ஆகுது.
ம்
படகுகள்ல மீட்கிறாங்க.
ம்
நான் அதான் சொன்னேன், நீங்க இவ்வளவு ரூபா 4000 கோடி இந்த வடிகாலுக்காக செலவு செய்யறதுக்கு அதுல ஒரு சில கோடிகளை படகுகள் வாங்குங்க.
ம் ம்
இப்ப வெனிஸ் நகரத்துல மாதிரி சென்னையில மழைக்காலத்துல படகுகள்ல மக்கள் பயணம் செய்யணும்.
என்ன சார் கார் நிறுத்துறக்கே எங்க இடம் இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம், இனி படகுக்கு எங்க சார் பார்க்கிங்க்கு போறது?
படகுகள் அப்படி நான் சொன்னேன். அதை நான் ஏதோ நான் கேலியா சொன்னதா சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு படகுகள்ல தான் மக்கள் மீட்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
அதுவும் படகுகள் சரியா இல்லாதனால டிலே ஆகுது ஏராளமான இடங்கள்ல.
ம் ம் சார் நீங்க வேற அதுக்கு 1000 ரூபாய் வேற கேக்குறாங்களாமே சார்.
நீங்க பாத்தீங்கன்னா 2015 வெள்ளத்தின் போது பொதுமக்கள் NGOs எல்லாம் இறங்கி வேலை செஞ்சாங்க.
ம் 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 ம்
அரசு சொல்லல, அவங்களா இறங்கி வேலை செஞ்சாங்க.
ம்
இன்னைக்கு யாராவது இறங்கி வேலை செஞ்சா நீ வராதேன்னு காவல்துறை தடுக்கிறது.
ஓஹோ.
நாங்க பாத்துக்கிறோம், நீங்க வராதீங்கன்னு காவல்துறை தடுக்கிறது.
ஓ. ம் ம்
உணவு கொடுக்க போறவங்களை, போட் எடுத்துட்டு போறவங்களை நீங்க இதுக்கு மேல போகாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி காவல்துறை நிறுத்துறாங்க.
ம் ஓ. ம் ம் ம்
அதனால அன்னைக்கு NGOக்களும் தன்னார்வ குழுக்களும் மக்களுக்கு அவங்களே இறங்கி ரிஸ்க் எடுத்து மக்களை மீட்டார்கள்.
ம் ம் ம்
ஆனா இன்னைக்கு அது தடுக்கப்படுகிறது என்று கேள்விப்படுறேன். இதெல்லாம் எதனாலும் தெரியல.
ம்
ஏங்க நீங்க அதிமுக அரசு அவங்க 2015 வெள்ளத்துக்கு பின்பு என்ன அந்த நம்முடைய வடிகால்களை, மழைநீர் வடிகால்களை புதிதாக கட்டமைத்தார்கள்.
ம் சுருக்கமா. ம் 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 ம்
பிரிட்டிஷ்காரன் வச்சிருந்ததான் அன்னைக்கு வரைக்கும் இருந்துச்சு.
ம்
அதை தூக்கி எறிஞ்சிட்டு நிர்மூலமாக்கி விட்டு புதிதாக இவர்கள் அமைத்தார்கள்.
ம் ம்
அதுல வந்து சிட்டியில தண்ணி தேங்கல.
ம்
2021 20ல பெஞ்ச மழைகள்ல, 19ல பெஞ்ச மழையில சிட்டியில தண்ணி தேங்கல, அரை மணி நேரத்துல வடிஞ்சிருச்சு என்று பொதுமக்கள் பாராட்டினாங்க.
ம் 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 புரியுது புரியுது.
அந்த என்ன அடுத்த கட்டம் என்னன்னா, நீங்க செய்ய வேண்டியது என்ன, ரெண்டு விஷயம் செஞ்சாங்க.
ஆ சுருக்கமா.
சுத்தமா முடிச்சிரு.
ஆ
3 நதிகளை தூர்வாரினாங்க, ஆழப்படுத்தினாங்க, அகலப்படுத்தினாங்க, அதுல ஆக்கிரமிப்பாளர்களை அகற்றினார்கள்.
ம் ம்
நீங்க இன்னைக்கு இது நீங்க இங்க பாத்தீங்கன்னா அடையாறு ரிவர்ல வரக்கூடிய பாதை அடைக்கப்பட்டிருந்தது.
ம் ஆ
வரதராஜபுரம், முடிச்சூர் எல்லாம் அங்கே அதிமுக ஆட்சியில எல்லாம் அகற்றப்பட்டு நீர்வழி பாதை சரி செய்யப்பட்டது.
ம் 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 ம்
இன்னைக்கு அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு நீங்க அடையாறு ரிவர்ல 50,000 வினாடிக்கு 50,000 கனஅடி நீரை நீங்க செம்பரம்பாக்கம் அருவி என்று திறந்து விட்டா கூட வெள்ளம் வராது.
ம் ஓ ஓ
அந்த அளவுக்கு ஆழப்படுத்த அகலப்படுத்தப்பட்டது அதிமுக ஆட்சியில.
ம் ம் அப்ப இந்த 4000 கோடி என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்விதான் தொடர் கேள்வியாகவே இருக்கு பொதுமக்கள் மத்தியில.
3 நதி அகல இன்னைக்கு
எனக்கு புரியுது கலை சார்,
ஒரே விஷயத்தை முடிச்சிடுறேன்.
சொல்லுங்க.
அடுத்து என்ன செய்யணும் தெரியுமா?
ம்
சபர்பன் ஏரியாக்கள்ல நீங்க ஆரம்பிக்கணும் வேலையை, பணியை. அதான் அதிமுக இருந்த பணி. அதனால வேர்ல்டு பேங்க் எய்டு கொஞ்சம் டிலே ஆச்சு, அதுக்குள்ள ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுருச்சு. இவங்க சபர்பன் ஏரியால அந்த எய்டை வாங்கி ஆரம்பிச்சிருக்கணும். அதே மாதிரி பக்கிங்ஹாம் கேனால தூர்வாரி இருக்கணும்.
ம்
அது அதிமுக ஆட்சியில செய்ய முடியல.
காலம் முடிஞ்சு போச்சு. அதை இவர்கள் செய்திருக்கணும்.
ம்
அதே மாதிரி அதுக்கு போற கால்வாய்கள், மாம்பழம் கால்வாய், கேப்டன் கால்வாய், இதையெல்லாம் அவங்க தூர்வாரி இருக்கணும்.
ம்
அதுல பாதியை தூர்வாரி இருந்தாங்க அதிமுக ஆட்சியில.
ம்
நீங்க மீதியை தூர்வாரி இருந்தீங்கன்னா இன்னைக்கு பக்கிங்ஹாம் கேனால் வழியாக தண்ணி வெளியே போயிருக்கும், கடலுக்கு போக வேண்டியதில்ல, சென்னை நகரத்துக்கு வெளியே போய் சேர்ந்திருக்கும், மகாபலிபுரம் வரைக்கும்.
ம் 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 புரியுது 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 கலை சார்.
அது செய்யல.
அது ம்
நீங்க என்ன பண்ணீங்க தெரியுமா? பணத்தை லூட் பண்றதுக்காக அண்ணா பிரமாதமா கட்டமைத்து வைத்திருந்த அந்த வடிநீர் வடிகால் பாசன அந்த பகுதியிலேயே நீங்க திரும்ப கை வச்சீங்க, அதே சீர்குலைச்சீங்க, உங்களால ஒண்ணும் செய்ய முடியல.
ஓ ம் கண்டிப்பா இப்படி இதை சீர்குலைச்சவங்க உள்ளபடியே ஆட்சியும் சீர்குலையுமோ அப்படிங்கிற கேள்விதான் அவங்களுக்கே இருக்கும். கலை சார், என்ன சார் இன்னும் நாங்க அதை பண்ணணும், நாங்க இதை பண்ணணும், நீங்க எங்களை மாதிரி தூட்டுறீங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஏன் சார் இப்படி தூட்டுறீங்க நீங்க?
அதாவது 2015 வெள்ளத்தையும் இப்ப இந்த ஆண்டு வந்த வெள்ளத்தையும் அவங்க ஒப்பீட்டளவில் பார்ப்பது மிக மிக தவறு.
ம் ம்
ஏன்னா 2015 வெள்ளத்தை சுதந்திர இந்தியாவில் நடைபெற்ற மிக மோசமான பேரிடர்கள் 12ல ஒன்னா சேர்த்திருக்காங்க.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு அது அகில இந்திய அளவுல நடந்த பேரிடர்கள்ல ஒரு பேரிடர், அது தேசிய பேரிடர்.
ம்
அது அதை வந்து அந்த 12ல ஒன்னா சேர்த்திருக்கிறாங்க. அதையும் இதையும் கம்பேரே பண்ணக்கூடாது.
ம்
அது அது வந்து 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வர்றது.
ம்
அது ரொம்ப பயங்கரமான ஒரு ஆபத்தான விஷயம்.
இவ்வளோ டெக்னிக்கலா பேசுறாங்களே சார், இது கூட அவங்களுக்கு தெரியாதா?
அதுல யாரும் இல்ல, அமைச்சர்கள் வந்து வெளியில போக முடியல, மக்களை போய் சந்திக்க முடியல, வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடக்குறாங்க.
ம்
போன ஒரே ஒரு அமைச்சருக்கும் பலத்த எதிர்ப்பு. அவர் தப்பிச்சோம் பிழைச்சோன்னு காரில் ஏறி ஓடி வந்துட்டாரு. அவருக்கு 2 அமைச்சர்கள் கூட பாதுகாப்பா போனாங்க, அவங்களும் ஏறி ஓடி வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு எதிர்ப்பு உணர்வு இருக்கு என்பதை இவங்க புரிஞ்சுக்கிறணும். இந்த வெள்ளம் வந்து நீங்க சொன்னதுக்கு நேரெதிரா மக்களை பெருமளவுக்கு பாதிச்சிருக்குது, தொடர்ந்து பாதித்து கொண்டே இருக்கிறது. உங்களால நிவாரண பொருட்களை கூட அந்த மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்க்க முடியல. அடுத்தவங்க கொடுத்தாலும் அதை தடுக்கிறீங்க. ஆனா இதெல்லாம் 2015 வெள்ளத்துல இந்த இந்த இது அம்மா உணவகங்கள் மூலமாகவே சென்னையில ஏராளமான லட்சக்கணக்கான பேருக்கு உணவு வழங்கப்பட்டது.
கொடுத்தாங்க கொடுத்தாங்க.
அங்கே ப்ரிப்பேர் பண்ணி உணவு கொடுத்தாங்க, தயாரிக்கப்பட்டது அங்கே உணவு.
ம் ம்
அது ஏற்கனவே அங்க எல்லா வசதிகளும் இருக்கக்கூடிய உணவகங்கள்.
ம் ம்
இன்னைக்கு அந்த அம்மா உணவகங்களை நீங்க சும்மா உணவகங்களா மாத்திட்டீங்க.
ம்
அது பேருக்கு தான் இருக்குது, அது இருக்கா நாங்க எடுத்துட்டோமான்னு கேட்பீங்க. இருக்குது, ஆனா இல்ல, அப்படிதான் அதுக்கு அர்த்தம். அதனால என்ன பிரயோஜனம்?
அதே மாதிரி தான் சார் திமுக ஆட்சி இருக்குமா இருக்காதாங்கிறதையும் மக்கள் வெகு விரைவில் முடிவு பண்ணிப்பாங்க.
எவ்வளவு மக்களுக்கு
பொறுத்திருந்து பார்க்கலாம். ரொம்ப சுருக்கமா
சார் ரொம்ப
நாடாளுமன்ற தேர்தல்லையே அது முடிவு தெரிஞ்சு போயிடும்.
இல்லை,
பாத்திரலாம் சார், இன்னும் கொஞ்ச நாள் தான் பாத்திரலாம். ரொம்ப சுருக்கமா.
ரொம்ப சிம்பிள்.